அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா வித்தை, கல்வி, கேள்வி, விவேகம், கலை இவற்றுக்கெல்லாம் காரகம் வகிப்பவர். அதே மாதிரி ராஜகுணம் கொண்டவருமான புதன் பகவான் தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறார். கால புருஷர்களின் அங்க அமைப்பில் தோல் பாகத்தை குறிக்கக்கூடியது இந்த மிதுன ராசி. இது ஒரு முதல் உபய ராசியாகும். இந்த ராசியில் உள்ள 3 நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மிருக சீரிடம் 3 4 பாதங்களும், திருவோதிரை 1 2 3 பாதங்களும், புனர்பூசம் 1 2 3 பாதங்களும் இந்த மிதுன ராசியில் அடங்கும். இந்த ராசிக்கு நட்பு ராசியாக யாரெல்லாம் அமைவாங்க அப்படின்னு பார்த்தா மேசம், சிம்மம், துலா, தனுசு, கும்பம் இந்த ராசிக்காரங்களாம் பெரும்பாலும் நட்பு ராசியாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்ற ராசிகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நட்பாக அமையாது. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு இரு வரிகளில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரிகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள் அவங்களுக்கு ஒத்து போகுது அப்படின்னாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே ரொம்ப சுறுசுறுப்பானவங்களாக இருப்பாங்க. ஒருபோதும் சோம்பலாக இவங்க இருக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நீங்கள் பார்த்த அன்பர்கள் வகையில் அல்லது உறவுகள் வகையில் யாராவது இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ரொம்ப நிதானமான அறிவாற்றல் இவங்களுக்கு இருந்தாலும் சாமர்த்தியமாக பேசக்கூடிய குணம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். அதே மாதிரி இவங்கக்கிட்ட நெருங்கி பழகுறவங்க மட்டுமே இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய இயல்பு பற்றி புரியும். சற்று குழப்பவாதிகளாக இருந்தாலும் எல்லா விதத்துலேயும் கடினமான வேலையும் பொறுப்புடனும் செய்யக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்கள ரொம்ப எளிதாக புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. பார்க்குறதுக்கு கோமாளி போலவும் ஏமாளி போலவும் நடந்து கொண்டாலுமே அனைவரிடமும் ரொம்ப நயக்கமாகவும் நட்பாகவும் பேசி பழகக்கூடியவங்க. அதே மாதிரி அவங்களுடைய காரியங்களை பேசி சாதித்து கொள்ளக்கூடியவங்களாகவும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க மற்றவர்களிடம் எவ்வளவு எளிதில் நட்பு வைத்து கொள்ள முடியுமோ அவ்வளோ எளிதில் அவங்கக்கிட்ட இருந்து அந்த நட்பை துண்டிக்கவும் தயங்க மாட்டாங்க. தனக்கு பிடிக்காதவர்களுடைய துன்பம் ஏற்பட்டால் அதற்கு உடனே சந்தோஷப்படக்கூடியவங்களாக கூட ஒரு சில அன்பர்கள் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க இருப்பாங்க. இது பொது பலன், உடனே நாங்கள் அப்படி இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டாம். அதே மாதிரி பிறரை கிண்டல் கேலி இதெல்லாம் கொஞ்சம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இருந்தாலும் கூட்டத்தில் கூட தன்னுடைய இதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். சமூக வாழ்வில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வாங்க. அதே மாதிரி ஆன்மீக விஷயத்துலையும் கொஞ்சம் ஈடுபாடு இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு புத்திரபாகியம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் கொஞ்சம் கொஞ்சம் செலவுகள் வரும். கொஞ்சம் பிரச்சனை, கடன், வம்பு, வழக்கு இதெல்லாம் கொஞ்சம் வரும். புத்திரபாகியத்தில் சற்று தாமதம் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் அவசர முடிவால் உற்றார் உறவினர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் அவங்களுடைய ஆதரவை கொஞ்சம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் ஏற்படும். மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்காமல் ஏதாவது மனதில் தோன்றதை உடனே பேசுறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகளை இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தொழில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேலைக்கு இரண்டு வேலை கற்று வைத்து கொள்ளக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த தொழிலை எடுத்தாலுமே நீதி நேர்மையுடன் செயல்படணும், அதில் வர்ற லாபமே தனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. எப்போதுமே யாருக்கிட்டேயும் கையேந்தி நிற்கக்கூடாது அப்படிங்கிறத தன்னுடைய கொள்கையாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் வைத்திருப்பாங்க. அதே மாதிரி ஏஜெண்ட்டு, பால், நெய் இந்த மாதிரி தொழில் இவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் பலருக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய அபார திறமை இவங்களுக்கு இருக்கும். உத்தியோக அமைப்பு பெற்றவர்கள் இருந்தாலும் ஏதாவது ஒரு உழைப்பு இவங்களுக்கு இருக்கும். விவசாயத்தில் கொஞ்சம் நாட்டம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்க முடியுமா அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான் ஃபஸ்ட்டு நம்பர் 1 இடத்துல இருப்பாங்க. ஏன்னா ஒரே இதில் ரெண்டு வேலைகளை செய்யக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. முடிந்தவரை கடினமான உழைப்பு இல்லாமல் ரொம்ப நாசுக்கான வேலையை தான் பெரும்பாலும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் தேர்ந்தெடுப்பாங்க. கணக்கு, கம்ப்யூட்டர், விஞ்ஞான ஆராய்ச்சி, கதை வசனம் எழுதுறது இந்த மாதிரி துறையெல்லாம் இவங்க தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களா பெரும்பாலும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷமும் சங்கடங்களும் தரும் ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. தேவையான பணம் இருப்பதனால செலவுகளை சமாளிப்பீங்க. அதில் பெரிதாக எதுவும் சிரமம் இருக்காது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட வீண் பிரச்சனை இந்த டைம் ஏற்படக்கூடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் உடல் ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை சலதோஷம், காய்ச்சல் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. பெரிதாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம்லாம் ஏற்படுவதற்குரிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமு வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. தந்தையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவங்க மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி புதிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். ஒரு சில சலுகைகள்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி பேச்சில் நிதானம் இருந்தது அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே மாதிரி வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதே மாதிரி போட்டிகளை சமாளிக்க கடுமையாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த டைம் உங்களுக்கு அமையும். புதிய முயற்சிகள் எதுவுமே இப்போது வேண்டாம். அதே மாதிரி சக வியாபாரிகளுடைய அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். மிதுனராசி அன்பர்களே, குடும்பத்தை பொறுத்த வரையிலும் இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி சக பணியாளர்கிட்ட பேசும்போது பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தில் 7, 9 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான எண் பார்த்தீங்கன்னா 2, 6 ஆகிய எண்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களாக அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே மாதிரி நீங்கள் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை போய் வழிபட்டுட்டு வாங்க. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையெல்லாம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாட்கள். அன்றைய தினம் நீங்கள் போய் முருகப்பெருமானை வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த மாதம். அதனால் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக அந்த பெருமானோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யணும். எதை செய்யறதா இருந்தாலும், சின்னதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் நம்பிக்கையோட மனமுருகி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு காரியம் கண்டிப்பாக நடைபெறும். உங்களுக்கு பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எம்பெருமானுக்கு கோவிந்தா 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 என்று 3 டைம் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக ஒரு விஷயம் வேண்டுதலாக வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.